வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். உரிமைய திட்டத்தை விரைவுபடுத்த நடமாடும் சேவை. வடகிழக்கின் தமிழ் தலைவர்கள் ஜெயசங்கர் சந்திப்பு. இந்திய இலங்கை கூட்டு அபிவிருத்தி திட்டங்களை துரிதப்படுத்துவதில் கவனம். ஜனாதிபதியுடனான சந்திப்பில் பல விடயங்கள் குறித்து ஆராய்ந்தார் ஜெயசங்கர். கோட்டாபய அரசாங்கத்தில் நிறுத்தப்பட்ட வீட்டமைப்பு திட்டங்களை மீண்டும் ஆரம்பியுங்கள், சஜித் பிரேமதாசா தெரிவிப்பு. உலகின் மதிப்புமிக்க மைக்ரோசாப்ட் நிறுவனத்தை பின்தள்ளி என்விடியா முன்னிலை. நூற்றி இருபத்தைந்து டிகிரி வெப்ப அலையால் ஹஜ் பயணிகள் தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு பேர் பலி. மெக்காவின் வீதிகளில் பரவி கிடக்கும் சடலங்களால் பரபரப்பு. விரிவான செய்திகள். நாட்டில் இருபது லட்சம் பேருக்கு காணி உறுதிகளை வழங்குவதற்கான உரிமைய தேசிய வேலை திட்டத்தினை துரிதப்படுத்தும் வகையில் இம்மாதம் இருபத்தாறு முப்பது ஆம் திகதி வரையில் நாடளாவிய ரீதியில் நடமாடும் சேவையொன்றை நடத்த சனாதிபதி அலுவலகம் தீர்மானித்துள்ளது. அதன்படி காணி உறுதிகளை வழங்குவதற்கான சகல துறைசார் அதிகாரிகளையும் கிராமங்களுக்கு அனுப்பி அவர்கள் ஊடாக விரைவாக காணி உறுதிகளை பெற்றுக் கொடுக்க எதிர்பார்த்துள்ளோம் என சனாதிபதியின் மேலதிக செயலாளர் சந்திரா ஹேரத் தெரிவித்தார். சனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உரிமைய திட்டத்தின் கீழ் பெருமளவான காணி உறுதிகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த வேலை திட்டத்தை விரைவுபடுத்தும் நோக்கில் நடமாடும் சேவையொன்றையும் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இம்மாதம் இருபத்தாறு முப்பது இம் திகதி வரையில் இந்த நடமாடும் சேவை நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படவுள்ளது. இதன்போது காணி உறுதிகளை மக்களுக்கு வழங்குவதற்காக சகல அதிகாரிகளும் நடமாடும் சேவையில் பங்கெடுப்பர். உறுதியை பெற்றுக்கொள்ள வருவோர் அவர்களின் பழைய உறுதிகள் அல்லது அனுமதி பத்திரங்களை அதிகாரிகளிடத்தில் ஒப்படைப்பதை மாத்திரமே செய்ய வேண்டும் என்றார். இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்த இந்திய வெளியுறவு அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெயசங்கர் ஒரு நாள் பயணமாக வந்த அவர் ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், மலையக கட்சிகள், முஸ்லிம் கட்சிகள், வடகிழக்கின் தமிழ் தலைவர்கள் என்று பல்வேறு கட்சிகளையும் பேச்சு நடத்தியிருந்தார். வடக்கு கிழக்கின் தமிழ் தலைவர்கள் எட்டு பேரையும் ஒரே முகமாக சந்தித்தார். மாவை சேனாதிராசா, தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், சிவஞானம் ஸ்ரீதரன், சாணக்கியன் சுமந்திரன், செல்வராசா கஜேந்திரன், சிவி விக்கினேஸ்வரன் ஆகியோரை சந்தித்து பேசியிருந்தார்.
இதன்போது மாகாணங்களில் அபிவிருத்தி மற்றும் அதிகாரப்பகிர்வு தொடர்பான பிரச்சினைகள் பற்றி விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்திய இலங்கை கூட்டு அபிவிருத்தி திட்டங்களை துரிதப்படுத்துவதில் கவனம் செலுத்துவது குறித்தும் எரிசக்தி துறையில் ஒத்துழைப்பை அதிகரிக்க முன்னுரிமையளிப்பது குறித்தும் சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலையத்தின் நிர்மாணப் பணிகள் ஜூலை மாதம் ஆரம்பிப்பது குறித்தும் இலங்கையில் பால் உற்பத்தி துறை மற்றும் உர உற்பத்தியை மேம்படுத்த இந்தியாவின் ஆதரவு குறித்தும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான எரிசக்தி துறை தொடர்பான கூட்டு திட்டங்களை துரிதப்படுத்துவது குறித்தும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனான சந்திப்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் கவனம் செலுத்தினார். இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கர் கொழும்பு கோட்டையில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் சனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்தார். இந்த சந்திப்பில் இடம்பெற்ற இருதரப்பு கலந்துரையாடலில் இந்த விடயங்கள் விரிவாக ஆராயப்பட்டன. எரிசக்தி இணைப்பு மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையின் மேம்பாடு, எல் என் ஜி விநியோகம், இரு நாடுகளுக்கு இடையே அமைக்க உத்தேசிக்கப்பட்டுள்ள எரிபொருள் விநியோக குழாய், எரிபொருள், எரிவாயு ஆய்வு திட்டங்கள் குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலையத்தின் நிர்மாணப் பணிகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இலங்கையில் பால் உற்பத்தியை ஊக்குவிக்க இந்திய அரசாங்கத்தின் ஆதரவுடன் நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் செயல்திறன் மற்றும் உர உற்பத்தி தொடர்பான திட்டங்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. திருகோணமலையின் அபிவிருத்திக்காகவும் காங்கேசன்துறை துறைமுகத்தின் விரிவாக்கத்திற்காகவும் இந்திய அரசாங்கத்தின் அனுசரணையுடன் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள திட்டங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. இந்திய அரசாங்கத்தின் அனுசரணையுடன் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் யாழ் விமான நிலையம் மற்றும் கொழும்பு இரத்மலான விமான நிலையம் ஆகியவற்றின் அபிவிருத்தி திட்டங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் இலங்கையில் டிஜிட்டல் மயமாக்கலின் முதற்படியாக இலங்கைக்கான தனித்துவமான டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தை துரிதப்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இந்த சந்திப்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி, துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து, விமான சேவைகள் அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா, விவசாயம், தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர, மின்சக்தி, எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர, தேசிய பாதுகாப்பு மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதியின் பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க, ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்க, இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்ட இந்திய தூதுக்குழுவினரும் கலந்து கொண்டனர். அரசியல் பழிவாங்கும் நோக்கில் நல்லாட்சி அரசாங்கத்தில் முன்னெடுக்கப்பட்ட பல வீட்டுத் திட்டங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன.
இது தொடர்பாக கவனம் செலுத்தி இதனால் பாதிக்கப்பட்டுள்ள பயனாளிகளுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை இருபதாம் திகதி விசேட கூற்றொன்றை முன்வைத்து குறிப்பிடுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலுக்குப் பிறகு எமது நாட்டில் முன்னெடுக்கப்பட்டு வந்த ஏராளமான வீட்டு திட்டங்கள் ஒரே நேரத்தில் இடைநிறுத்தப்பட்டன. இதன் கீழ் இலட்சக்கணக்கில் வீடுகள் நிர்மாணிக்க வழங்கப்பட்ட நிலுவைத் தவணை கூட இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இதனால் இலட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த வீடமைப்பு திட்டங்களால் பயனடைந்தவர்களுக்கு இந்தியாவில் இருந்து பெறப்படும் உதவிகள் கூட நிறுத்தப்பட்டுள்ளது. கோத்தாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையாக இது மேற்கொள்ளப்பட்டது. வடக்கு கிழக்கு பிரதேச மக்கள் கூட இது குறித்து என்னிடம் தெரிவித்துள்ளனர். மீதமுள்ள தவணையை பெறாமல் வீடுகளை பூரணப்படுத்த முடியாமல் தவிக்கும் ஏராளமான மக்கள் நாடு முழுவதும் இருப்பதால் இது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஜனாதிபதி அவருக்கு தேவையான நிதியை நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் அனுமதித்துக் கொண்டார். இவ்வாறு அவர் ஒதுக்கிக் கொண்ட நிதியை பயன்படுத்தியேனும் இந்த நிலுவைத் தவணைகளை வழங்கி அவர்களின் வீடுகளை பூரணப்படுத்துவதற்கு ஒத்துழைப்பை நல்க வேண்டும். அவ்வாறு இந்த அரசாங்கம் இந்நடவடிக்கையை முன்னெடுக்காவிட்டால் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இந்த வேலை திட்டம் உடனடியாக முன்னெடுக்கப்படும் என்பதை நாங்கள் உறுதியாகவும் தெளிவாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். உலகில் மதிப்பு மிக்க நிறுவனமாக மைக்ரோசாப்ட் நிறுவனத்தை பின்தள்ளி என்விடியா முதலிடத்தை பிடித்துள்ளது. அதன் பங்கு விலைகள் இதுவரை இல்லாத அளவு நூற்று முப்பத்தாறு டாலருக்கு உயர்ந்துள்ளன. நிறுவனத்தின் மதிப்பு தற்போது மூன்று புள்ளி மூன்று நான்கு டிரில்லியன் டாலர்களாக பதிவாகியுள்ளது. அமெரிக்க நிறுவனமான என்விடியா செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்திற்கு தேவையான கணினி சில்லுகளை தயாரிக்கின்றது. கடந்த சில ஆண்டுகளில் அதன் பொருட்களுக்கான தேவை அதிகரித்து வருகிறது. நிறுவனத்தின் வியாபாரமும் லாபமும் உயர்ந்துள்ளன. அதன் வருவாய் இன்னும் உயரக்கூடும் என பல முதலீட்டாளர்களும் நம்புகின்றனர். இஸ்லாமிய மக்கள் தங்கள் வாழ்வியல் கடமைகளில் முக்கியமானதாக கருதப்படும் புனித ஹஜ் யாத்திரைக்காக ஆண்டுதோறும் மத்திய கிழக்கு நாடான சவுதி அரேபியாவில் உள்ள மெக்கா மற்றும் மதினா செல்வது வழக்கம். இந்தாண்டு பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பலர் ஹஜ் பயணம் மேற்கொண்டுள்ளனர். சவுதியில் வழக்கத்தை விட இந்தாண்டு அதிகளவில் வெப்பம் பதிவாகி வருகிறது. இதனால் அந்நாட்டு மக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் ஹஜ் பயணம் மேற்கொண்டுள்ளவர்கள் குடைகளை பிடித்தபடி தண்ணீர் அருந்தியபடி தங்கள் யாத்திரையை மேற்கொண்டுள்ளனர். மெக்காவில் அல் ஹராம் பகுதியில் கடுமையான வெப்பம் நிலவியதாக கூறப்படுகிறது.
இதனால் பலர் உயிரிழந்து வருகின்றனர். தற்போது இறந்தவர்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது. அவர்களில் எகிப்தை சேர்ந்தவர் அறுநூறு என்றும் இந்தியர்கள் எண்பது என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனால் வீதியெங்கும் சடலங்களாக கிடக்கிறது. இருநூற்று ஐம்பது பேர் சுயநினைவு இன்றி மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனால் உயிரிழப்புகள் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. இறந்தவர்கள் உடல்கள் மெக்காவுக்கு அருகில் உள்ள அல் முயிசம் மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளன. ஹஜ் புனித யாத்திரைக்கு முறைப்படி விசா எடுத்து வரும் மக்களுக்கு குளிர்சாதன வசதி உட்பட வேண்டிய வசதிகளை சவுதி அரசு செய்கிறது. அவ்வாறு பதிவு செய்யாத மக்கள் நீண்ட நேரம் வெயிலில் இருக்கும் காரணத்தாலும் உணவு, நீர், குளிர்சாதன வசதி மற்றும் முறையான தங்கும் வசதி இல்லாததாலும் அதிகம் பேர் பலியானதாக கூறப்படுகிறது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.